Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் மேன்மையான ஆசீர்வாதமான காரியங்களை செய்யப்போவதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய விசுவாசத்திலே நாம் உறுதியாயிருப்போம். நம்முடைய நம்பிக்கையிலே உறுதியாயிருப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிறதிலே உறுதியாயிருப்போம். நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி தொடர்ந்து அவர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டை ஆரம்பித்திருக்கிற நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கியே காத்திருங்கள். அவருக்காக நீங்கள் வைராக்கியமாக இருக்கும் பொழுது கர்த்தர் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்திலே பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் நமக்காய் பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த காலைவேளையில கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு நிறைய சூழ்நிலைகள் நம்மை அசைக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில பாவ போராட்டங்கள், சோதனைகள் நம்மை அசைக்கிறது, விசுவாசத்தை அசைக்கிறது, நம்பிக்கையை அசைக்கிறது, கர்த்தருக்காக நம்ம ஓடி செயல்பட வேண்டிய ஊழியத்தை அசைக்கிறது. சோர்வுகள், பலவீனங்கள், துக்கங்கள், பிரச்சனைகள், பாடுகள், கண்ணீர்கள், இன்னும் அநேக பலவீனங்கள், வியாதிகள் நாம் கர்த்தரண்டையிலே நெருங்கி வர முடியாதபடி நம்மை அசைக்கிறது. கர்த்தருக்கு நமக்கும் உள்ள உறவை பிரித்து அசைக்கிறதா இருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், தாவீது வாழ்க்கையில அவன் அசைக்கப்படுவதில்லை என்று உறுதியாய் சொல்ல முடிகிறதின் ரகசியம் என்ன? காரணம் என்ன? எப்பொழுதும் நான் கர்த்தரை எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன். லூக்காவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி அவனுடைய வீட்டை கட்டுகிறவன், அதாவது விசுவாச வாழ்க்கையை கட்டுகிறவன், அவன் கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பாயிருக்கிறான். என் வார்த்தைகளை கேட்டு, அல்லேலூயா. நாம் இன்றைக்கு அசைக்கப்படாது இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் கட்டப்பட வேண்டும். பெருவெள்ளம் மோதிற்று, காற்று அதன் மேல் அடித்தது, அதை அசைக்க கூடாமல் போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு சத்துரு எத்தனை போராட்டத்தை சாத்தான் எத்தனை சூழ்நிலை நமக்கு எதிராக கொண்டு வந்தாலும் நாம் அசைக்கப்படாதபடி கர்த்தருடைய வார்த்தை நம்மை தாங்கி நடத்துகிறது. அஸ்திபாரமே தேவனுடைய வார்த்தை. அது மாத்திரமல்ல, ஆண்டவரை நாம் துதிக்க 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 நம்முடைய ஆவிக்குரிய பலன் பெருகும். நாம் எந்த பலவீனத்திலும் அசைக்கப்படாதிருப்போம். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் பலனாய் இருக்கும் பொழுது, உறுதியாய் இருக்கும் பொழுது, நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய விசுவாச வாழ்க்கை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களிலே எந்த விதமான போராட்டமும் நம்மை தாக்க முடியாது. இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்கள் வாழ்க்கையில எந்த போராட்டத்தில் நீங்கள் அசைக்கப்பட்டது போல இருக்கிறீங்க, இப்போ ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. உங்கள் சம்பாத்தியம், உங்களுடைய ஆசீர்வாதம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர் மேன்மைப்படுத்துவார். நாம் அவருக்குள் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும். அவருக்குள் நாம் சோர்ந்து போகாமல், அவரை முன்வைக்கும் பொழுது நாம் சோர்ந்து போக முடியாது, அசைக்கப்பட முடியாது. ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில எங்களை அசைக்கப்படாது இருக்கிற ஒரு உறுதியான வாழ்க்கைக்குள் நீர் தாமே கொண்டு வந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. நெறிந்து போன நாணலையும் முறிக்காதவரும் மங்கியெறிகிற துரியை அணைக்காதவருமா இருக்கிற கர்த்தாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன். குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். பல விதங்களிலே சோதனை, பாவங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவீனங்களிலே அசைந்து கொடுத்து இசைந்து கொடுத்து உம்மை விட்டு தூரமாகி பின்மாறி இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறேன். பாவ போராட்டமோ, எந்தவித பிசாசின் சோதனையோ, பலவீனமோ, வியாதி படுக்கைகளோ, பற்றாக்குறையோ, கண்ணீரோ, துக்கமோ எது இருந்தாலும் இவருடைய விசுவாச வாழ்க்கையை, நம்பிக்கையான வாழ்க்கையை, உம்மை பற்றி கொள்கிற அந்த ஆண்டவரே மேன்மையான வாழ்க்கை இவருக்கு நீர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பின் வாழ்க்கையை அசைக்கப்படக்கூடாதபடிக்கு கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய், வார்த்தையின் மேல் கட்டப்பட்ட வாழ்க்கையாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிற மகிமைப்படுத்துகிற வாழ்க்கையாய் ஆசீர்வதியும். அதோடு கூட ஜெபத்திலே கட்டப்பட்ட வாழ்க்கையாய் இன்னும் மேன்மை அடைகிற வாழ்க்கையாய் ஆசீர்வதியும். எந்த பக்கம் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எவ்வளவு ஆண்டவரே பிரச்சனைகள் போராட்டம் வந்தாலும் அசைக்கப்படக்கூடாதபடிக்கு உம்மையே நோக்கி பார்த்து உறுதியாய் நிற்க பலன் தாரும். இப்பொழுது சோர்ந்திருக்கிற, பலவீனப்பட்டிருக்கிற, போராட்டத்தில் இருக்கிற, வியாதியில் இருக்கிற ஆண்டவரே எந்தெந்த பிரச்சனையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதியும். அவர்களுடைய வாழ்க்கை அசைக்கப்படாமல் உம்மிலே உறுதியாக இருக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் அசைக்கப்படாதிருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். நாம் கர்த்தரில் உறுதியாக இருப்போம். ஆமேன்.